வணக்கம். இன்றைய mukkiya seithigal. பேரூராட்சியாக இருக்கும் கன்னியாகுமரி விரைவில் நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி அளித்துள்ளார். வருகின்ற ஜனவரி 3ஆம் தேதி முதல் பொங்கல் பரிசு தொகுப்பிற்கான டோக்கன்கள் விநியோகிக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட 33% கூடுதலாக பெய்துள்ளது என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சித்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த மனுநீதி நாள் முகாமில் பொதுமக்கள் அளித்த 322 மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காண அதிகாரிகளுக்கு அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலையை காண்பதற்காக 3 சுற்றுலா படகுகள் வாங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளதாக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெள்ளி விழா மலரை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார். தமிழகத்தில் ஸ்மார்ட் மின் மீட்டர்கள் பொருத்தி அதனை பராமரிப்பதற்கான அதானி நிறுவனம் ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவின் வெளிநாட்டு கடன் மட்டும் 60 லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 320 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 56,880 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 2 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 98 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. உலக ரேபிட் செஸ் சாம்பியன்ஷிப் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய வீராங்கனை கோனேரு ஹம்பி அவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரியில் அமைக்கப்பட்டுள்ள கண்ணாடி இலை பாலத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் ஆளுநர் RN Ravi அவர்களை சந்தித்தார். மேலும் இச்சந்திப்பின் போது அளித்த மனுவில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்றும் அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் பாளை ரோடு தமிழ்சாலை பகுதிகளில் உள்ள பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள படிப்பக வளாகத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பார்வையிட்டார். அங்கு படிக்கும் மாணவ மாணவியரிடம் கலந்துரையாடினார். 8ஆம் வகுப்பு மாணவர்கள் தேசிய வருவாய் வழி திறன் படிப்புதவி திட்டத் தேர்விற்கு விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆங்கில புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு இன்று வண்டலூர் உயிரியல் பூங்கா திறந்திருக்கும் என்று பூங்கா நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கருப்பா நதி நீர்த்தேக்கத்திலிருந்து இன்று முதல் வருகின்ற மார்ச் 31ஆம் தேதி வரை தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது. தமிழகத்தில் புத்தாண்டு பண்டிகையின் போது பட்டாசுகள் வெடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தெற்கு ரயில்வேயில் உள்ள 296 பயணிகள் ரயில்களின் எண்கள் நாளை முதல் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதல்வர் படைப்பகம் சென்னையின் அனைத்து பகுதிகளிலும் விரிவுபடுத்தப்படும் என்று மேயர் பிரியா அவர்கள் அறிவித்துள்ளார்.
முதல்வர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் புதுதில்லியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களை சந்தித்து மகா கும்பமேளாவிற்கு அழைப்பு விடுத்துள்ளார். தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi அவர்களை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் நேரில் சந்தித்த போது நினைவு பரிசாக புத்தகங்களை பரிமாறிக்கொண்டனர். திருவண்ணாமலையில் 600 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தொழிற்சாலை அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதன் மூலம் 1000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வருகின்ற ஜனவரி 9ஆம் தேதி முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு ரேஷன் கடைகள் மூலமாக விநியோகிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் அவர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழகத்தில் அரசு பேருந்துகளில் GPS கருவி பொருத்தும் பணி தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்தப்பட உள்ளதாக அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். கடந்த 3.5 ஆண்டுகளில் 18,500 கோடி ரூபாய் மதிப்பில் இயந்திரங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக ஜவுளி தொழில்துறையினர் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களின் பெயர் பட்டியலில் உள்ள திருத்தங்களை மேற்கொண்டு அந்த பட்டியலை ஜனவரி 2ஆம் தேதிக்குள் அனுப்ப வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் தயாரிக்கப்பட்டுள்ள 2025ஆம் ஆண்டிற்கான நாட்காட்டியை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் வெளியிட்டுள்ளார். சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவிலில் வருகின்ற 1ஆம் தேதி ரோப்கார் சேவை நேரம் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் செயலாளர்கள் பொறுப்பில் உள்ள IAS அதிகாரிகள் 5 பேருக்கு முதன்மை செயலாளர்களாக பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. உலகிலேயே மிகவும் பழமையான மொழி தமிழ் மொழி என்று மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள டைட்டல் நியோ தகவல் தொழில்நுட்ப பூங்காவை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து உயர்கல்வியில் சேர்ந்துள்ள 75,028 மாணவியருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். இரண்டாம் நிலை அரசு உதவி வழக்கு நடத்துனர் தேர்வு சமீபத்தில் ரத்து செய்யப்பட்ட நிலையில் மறுதேர்வு தேதியை TNPSC நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதன்படி வருகின்ற பிப்ரவரி 22ஆம் தேதி நடைபெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிகவும் திறமையான தொழிலாளர்கள் நாட்டிற்குள் நுழைய உதவும் சிறப்பு விசா திட்டத்தை, அதாவது H1B விசாக்களுக்கு ஆதரவாக இருக்கிறேன் என்று ட்ரம்ப் அவர்கள் உறுதியளித்துள்ளார். திருச்செந்தூரில் திமுக நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார். தென்கொரியா பயணிகள் விமான விபத்திற்குள்ளானதில் உயிரிழந்தோர்களின் எண்ணிக்கை 179ஆக அதிகரித்துள்ளது. தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது.
நாடு முழுவதும் நடத்திய சோதனையில் 111 மருந்துகள் தரமற்றவை என்று CDSCO அறிவித்துள்ளது. திருச்சியில் 133 அடி திருவள்ளுவர் சிலையை அம்மாவட்ட ஆட்சியர் திறந்து வைத்துள்ளார். நல்ல கண்ணுவிற்கு தகைசால் விருது வழங்கியதற்கு தனக்கு கிடைத்த பெருமை என்று நூற்றாண்டு விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசி முன்னேற்பாடுகள் பணிகளை குறித்து அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டுள்ளார். கரூர் மாவட்டத்தில் 13 கோடி ரூபாயில் புதிதாக அமைக்கப்பட்ட இணைப்பு சாலை உள்ளிட்ட பல திட்டங்களை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். ஒகேனக்கல் காவிரி ஆற்றிற்கு வரும் நீரின் அளவு நேற்று காலை நிலவரப்படி 2701 கனஅடியாக சரிந்தது. புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு வருகின்ற 31ஆம் தேதி மாலை முதல் 1ஆம் தேதி வரை பொதுமக்கள் கடல் நீரில் இறங்கவோ குளிக்கவோ அனுமதி இல்லை என்று சென்னை போலீஸ் கமிஷனர் அருண் அவர்கள் தெரிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கிட அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. ஊட்டி தாவரவியல் பூங்காவில் மலர்கள் இல்லாத நிலையில் கண்ணாடி மாளிகையில் வைக்கப்பட்டுள்ள பால்சம் மலர் அலங்காரம் சுற்றுலா பயணிகளை கவர்ந்து வருகிறது. சென்னையில் உதயம் தியேட்டரில் படக்காட்சிகள் நிறுத்தப்பட்டது. விரைவில் அலுவலக வளாகத்துடன் கூடிய அடுக்குமாடி வளாகமாக மாறுகிறது என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்ற இளம் கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நேரில் சந்தித்தார். பதிவுத்துறையில் நடப்பாண்டில் 2200 கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் கிடைத்துள்ளதாக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் முடிவு பெறவுள்ள பணிகள் முதற்கட்டமாக அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட உள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.